ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எங்கள் பால்கனியில் வந்து பௌர்ணமி நன்னு நான் எடுத்த வீடியோ இது. எவ்வளோ அழகாக நிலா தெரியுது பாருங்கள். அவ்வளோ சூப்பராக இருக்கும் பால்கனியில் வந்து பார்க்குறதுக்கு. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, எடுத்தோடனே என்ன அடுப்பில் chicken வேகுதுன்னு பார்க்காதீங்க. இந்த வீடியோ தான் பார்க்க போகிறோம். நம்ம எப்படி tandoori chicken செய்ய போகிறோம்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. வீட்லேயே எப்படி செய்யறதுன்னு சொல்லிட்டு. இது ஓவன்லாம் இல்லாமல் அடுப்பில் தான் செஞ்சது. தந்தூரி சிக்கனுக்கு மெயினாக என்ன போட போகிறோன்னா மசாலாஸ் தாங்க. அந்த மசாலாஸ் என்னென்னு பார்ப்போம். கட்டியான தயிர் எடுத்துக்கோங்க, வெறும் மிளகாய் பொடி எடுத்துக்கோங்க, கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து கரம் மசாலா பவுடர் போட்டுக்கோங்க, சீரக பவுடர் ஒரு ஸ்பூன். ச நம்ம chicken எவ்வளோ எடுக்கிறோமோ அதுக்கேற்ற மாதிரி கரம் மசாலா பவுடர் ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க, சீரக பவுடர் ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க, சோம்பு பவுடர் ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கிட்டு நல்லா ஒரு அரை லெமன், பெரிய லெமன் சைஸாக எடுத்து பிழிஞ்சிக்கோங்க. கசூரி மேத்தி இருக்கு இல்லையா, வெந்தயக்கீரை, அதை நல்லா காஞ்ச இலை இருக்கும்ல, அதை நல்லா இது பண்ணி போட்டுக்கோங்க. கலருக்கு வந்து உப்பு போட்டுக்கோங்க. கொஞ்சம் காரம் கம்மியாக இருந்த மாதிரி இருந்தது, திருப்பி நான் கொஞ்சம் மிளகாய் பொடி போடுவேன். போட்டுட்டு திருப்பியும் வந்து கலருக்காக இந்த கலர் பவுடர்லாம் எதுவும் நான் யூஸ் பண்ணல. கலரே இல்லாமல் பண்ணுறது தான் பெட்டர். ஆக்சுவலாக food கலர்ஸ்லாம் யூஸ் பண்ணாதீங்க மோஸ்ட்லி எதுக்குமே. கசூரி கஸ்தூரி காஷ்மீரி சில்லி பவுடர் இருக்கு இல்லையா, கசூரி மேத்தி போட்டோன்னே காஷ்மீரி சில்லி பவுடர் கொஞ்சம் நல்லா ஒரு ஸ்பூன் கூட போட்டுக்கோங்க தாராளமாக, நல்ல கலர் வரும். நல்ல கலர் வந்தோடனே உப்பு எல்லாமே டேஸ்ட்டு பார்த்துக்கோங்க. பிளாக் சால்ட் இருந்தால் போடலாம், எங்ககிட்ட இல்லை, நான் அதனால் போடலை. புளிப்புக்கு லெமன் இருக்குது, அதனால் லெமன் வந்து உங்களுக்கு ஆட் பண்ணிட்டேன். காரம் பார்த்து பார்த்து டேஸ்ட்டு பார்த்துக்கோங்க. டேஸ்ட்டு பார்த்துட்டு முடிவு பண்ணிக்கோங்க உங்களுக்கு டேஸ்ட் எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு. இது தாங்க ஆக்சுவலாக தந்தூரிக்குன்னு நம்ம பண்ணுற மசாலா. இந்த மாதிரி டைட்டாக பண்ணிவிட்டு சிக்கனில் வந்து நல்லா வாங்கி பெரிய பீஸாக கூட நம்ம எடுத்துக்கலாம். எங்கள் நான் வந்து கொஞ்சம் சின்ன சின்னதாக தான் இப்போ வாங்கினேன், கட் பண்ணி எடுத்துகிட்டு வர சொல்லிட்டேன். ஏன்னா ரொம்ப பெருசு பெருசாக இருந்தால் அடுப்பில் வச்சு சுடணும், அந்த ஃபோ அந்த ஸ்மோக்கிக்காக தான் லைட்டாக. இந்த மாதிரி நல்லா மசாலாவை தடவி இது மேலே வச்சுடுங்க, அப்படியே வச்சுருங்க. ஒரு ஒரு ஒன் ஹவர் ஊறட்டும். நல்லா ஊறினதுக்கப்புறமா இது வந்து நான் பண்ண போகிறது என்னென்னா, தோசைக்கல் எடுத்து அதில் வந்து கொஞ்சமாக லைட்டாக எண்ணெய் போட்டுட்டு இந்த chicken பீஸ் ஃபுல்லாக அடுக்கிடணும். அதில் அடுக்கிட்டு அந்த தண்ணி இருக்கும் பாருங்கள், chicken உள்ளார அவ்வளோ தண்ணி இருக்கும். மொத்த தண்ணியும் வற்றி அந்த சிக்கனோடு அது ஃபுல்லாக ஏ அந்த மசாலா ஃபுல்லாக சிக்கனில் ஏறிடணும். திருப்பி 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 போட்டு இந்த தோசைக்கல்லில் இந்த மாதிரி அடுக்கிட்டு திருப்பி திருப்பி நான் போடுவேன் பாருங்கள். இது நான் ஹோட்டல்லலாம் நம்ம சாப்பிடுவோம், ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப கருகி போயும் சாப்பிடக்கூடாது, அது உடம்புக்கு ரொம்ப கெடுதல் அந்த சார்கோலு. அது இல்லாமல் கலர் போட்டு தருவாங்க பயங்கரமாக ரெட் கலரு. அது ரெட் கலர்லாம் நம்ம சாப்பிட வேணாங்க, அதெல்லாம் என்னென்னமோ வியாதி வருதுன்னு சொல்கிறாங்க. அதை நினச்சாவே பயமாக இருக்குது. நம்மளே வீட்டில் ஈஸியாக அந்த மாதிரி பண்ணலாம். ஓடிஜி இருந்தால் ஒன்றும் பிரச்சனையே இல்லைங்க, அழகாக ஓடிஜி உள்ள தூக்கி வச்சிடலாம்.
நான் வந்து அடுப்புலேயே தான் பண்ணேன் இன்றைக்கி, ஓடிஜியில் நான் வைக்கலை. இந்த மாதிரி நீங்கள் வச்சு யூஸ் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி தண்ணி இந்த மாதிரி வச்சுட்டு நீங்கள் மூடி இருந்தால் மூடி போட்டுட்டிங்கன்னா chicken நல்லா வெந்துடும். மசாலாஸ் ஃபுல்லாக சிக்கனில் ஒட்டிடணுங்க. ஒட்டினதுக்கப்புறம் நம்ம அந்த அந்த க்ரில் மாதிரி ஒரு ஜல்லி விற்கிது இல்லையா, அந்த ரோட்டி நான்லாம் சுடுறதுக்காக, அதை தூக்கி அடுப்பு மேலே வச்சு இது ஃபுல்லாக அடுக்கி அடுக்கி கொஞ்சம் கொஞ்சம் லைட்டாக அந்த ஃபயர் காட்டி அந்த ஸ்மோக்கி அந்த லைட்டாக பேர்ன் கொடுத்துட்டு எடுத்துருங்க, போதும். ரொம்ப பேர்ன் கொடுத்தாலும் அது உடம்புக்கு கெடுதல் தான். அந்த சார்கோலை அதை தட்டிட்டு தான் சாப்பிட்ணும். சம்டைம்ஸ் ஹோட்டல்ஸ்லலாம் வாங்கினோம்னா பயங்கர டைட்டாக இருக்கும் chicken. நெக்ஸ்ட் வந்து நிறைய பேர்ன்ஸ் இருக்கும். அந்த பேர்ன்ஸ் எல்லாம் அவ்வளோவா சாப்பிடக்கூடாது, உடம்புக்கு தான் ரொம்ப கெடுதல். இப்போ இந்த மசாலா ஃபுல்லாக இதுலேயே ஊறிடுச்சு. நீங்கள் இப்படியே கூட ரோஸ்ட் பண்ணிக்கலாம். பட் ஆனால் நமக்கு tandoori chicken சாப்பிட்ணும். அதனால என்ன பண்ணணும், நம்ம அதை வந்து சுடணும். சுட்டு சாப்பிட்டோம்னா அந்த ஸ்மோக்கி ஃப்ளேவரோட செம்ம டேஸ்ட்டுங்க. நீங்கள் நான் சொன்ன மசாலாவை அப்படியே ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு அப்படியே கிடைக்கும். பெரிய பெரிய பீஸாக இருந்தால் கூட வீட்டில் தோட்டம் அந்த மாதிரி இருக்கிற இடத்துல அந்த ஜெல்லி வச்சு நீங்கள் அதை அப்படியே ஸ்மோக் பண்ணலாம். மய அடுப்பு, அதான் அந்த கறி அடுப்புலாம் வச்சு பண்ணலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம ஹோட்டலில் வாங்கி சாப்பிட்றதுக்கு நம்ம வீட்டில் சேர்த்து எவ்வளோ பெட்டர், அவ்வளோ டேஸ்ட் இருந்தது. கூட வந்து மின்ட்டு சட்னி, மயோனைஸ் இதெல்லாம் வச்சு சாப்பிட்டிங்கன்னா நல்லா இருந்தது. நாங்கள் மயோனைஸ் வச்சு சாப்பிட்டோம், எங்கள் பையன், ரொம்ப நல்லா இருந்தது. நாங்கள் வாங்கினதே ஒரு ஆஃப் கேஜிக்கு கொஞ்சம் மேலே தான், அவ்வளோதான். வேறு எதுவும் ஒரு ரெண்டு ரெண்டு கால் இதை தான் வாங்கிட்டு வந்தாங்க. இது ஒரு ஃபுல் தொட அப்படியே வாங்கி கூட பண்ணலாம். பட் அடுப்பு வச்சு பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், வேண்டாம்னு சொல்லிட்டேன். முழு கோழியை கூட பண்ணலாம். நம்ம வீட்டில் தோட்டங்கிட்ட இருந்து நம்ம அந்த அடுப்பு கறியில் வச்சு சுட போகிறோம்னா ரொம்ப அழகாக பண்ணலாம். இப்படி தான் ட்ரை பண்ணேன். பட் தந்தூரி சிக்கனில் நம்ம போடுற மசாலாஸ் தான், அதுதான் செம்ம டேஸ்ட்டு கொடுக்கும். நீங்கள் இதே மாதிரி நான் செஞ் நான் என்னென்ன மசாலா போடுறேனோ அதை அப்படியே நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா ஃபஸ்ட் கிளாஸான tandoori chicken கிடைக்கும். உங்களுக்குலாம் என்னோடய சேனல்ஸ் பிடிச்சிருந்தா, என்னோடய வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தயவு செஞ்சு எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்கன்னு சொல்லி ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருக்கேன். யாருமே சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேன்றீங்க. க நல்லா வெந்துடும். இது ரொம்ப நம்ம கஷ்டப்படுத்தலாம் வேணாம், வேகாதுன்னெலாம் யோசிக்க வேணாம். இந்த மாதிரி க்ரில்லை வச்சு நான் எல்லாத்தையுமே சுட்டு எடுத்துகிட்டேன். அந்த வீடியோஸ்லாம் நான் பெருசாக காட்டிக்கல, ரொம்ப எடுத்து எடுத்ததெல்லாம் ரொம்ப நல்லா வந்தது. அந்த கலர் பார்த்தீங்கன்னாவே தெரியும், ரொம்ப நல்லா வந்தது. பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னு சொல்லிட்டு நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். ஓடிஜி இருந்தால் ஓடிஜியில் கூட அடுக்கி வச்சுருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த மசாலாஸ் தான் மெயின். ட்ரை பண்ணுங்கள். என்னோடய சேனல் உங்களுக்குலாம் பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you. செம்மையாக இருந்ததுங்க சாப்பிட்றதுக்கு. ட்ரை பண்ணி பாருங்கள்.